இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, அக்டோபர் மாதம் 20ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித மரிய பெர்டில்லா போஸ்கார்டின் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த மரிய பெர்டில்லா போஸ்கார்டின்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். அன்னா பிரான்செஸ்கா போஸ்கார்டின் என்னும் இயற்பெயர் கொண்ட இவர் இத்தாலி நாட்டின் வெனெடோ என்னும் பகுதியில் பிரெண்டோலா என்னும் நகரில் பிறந்தவர். இவரது பெற்றோர் விவசாய குடும்பத்தினை சேர்ந்தவர்களாவார். இவர் குழந்தை பருவத்திலேயே குடும்பத்திற்காக வயல்வெளிகளில் வேலை செய்ய வேண்டியிருந்த காரணத்தால் தொடர்ந்து பள்ளிக்கு செல்ல இயலாதவராயிருந்தார். பள்ளிக்கு சென்ற காலகட்டத்தில் கூட அருகாமையில் உள்ள ஒரு வீட்டின் பணிப்பெண்ணாக பணிபுரிந்தார். இவரால் குறிப்பிட்ட அளவு திறமைகளை காட்ட இயலவில்லை. 1904ஆம் ஆண்டு விசென்சா நகரின் தூய இருதயத்தின் மகள்கள் அமைப்பின் புனித டொரதியின் ஆசிரியர்களின் உறுப்பினராக அன்னா பிரான்சிஸ்கா போஸ்கார்டின் ஏற்றுக்கொள்ளப்பட்டார். அங்கே வைத்துதான் மரிய பெர்டில்லா என்னும் பெயரை ஏற்றுக்கொண்டார். தனக்கு படிப்பறிவு இல்லை என்று மனதிற்குள் உள்வாங்கியிருந்த பெர்டில்லா புகுநிலை துறவியரின் தலைவியிடம், என்னால் எதையும் செய்ய முடியாது, நான் எதற்கும் லாய்க்கு இல்லாத பெண், நான் ஒரு வாத்து, எனக்கு கற்பியுங்கள், நான் ஒரு புனிதையாக வேண்டும் என்று அடிக்கடி சொல்வார். பெர்டில்லா அந்த துறவு மடத்தில் ஒரு சமையலறை பணிப்பெண்ணாகவும் துணி துவைக்கும் பணிப்பெண்ணாகவும் 3 வருடங்கள் பணியாற்றினார். பின்னர் ட்ரெவிசோ நகரில் உள்ள அவர்களது சபையின் கீழுள்ள நகர சபை மருத்துவமனையில் செவிலியர் கல்வி கற்பதற்காக பெர்டில்லா அனுப்பப்பட்டார். எப்படியோ பயிற்சியை முடித்த பெர்டில்லா மருத்துவமனையின் சிறுவர்கள் பிரிவில் டிப்தீரியா எனப்படும் தொண்டை தொற்று நோய் பாதித்த நோயாளிகளுக்கு சேவை செய்ய அனுப்பப்பட்டார். கெபரிடோ போரின் பேரழிவினைத் தொடர்ந்து ட்ரெவிசோ நகரம் விமான தாக்குதலுக்கு உள்ளானபோது அம்மருத்துவமனை இராணுவத்தின் கட்டுப்பாட்டின் கீழே வந்தது.
மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டிருந்த நோயாளிகளுக்கு பெர்டில்லா ஆற்றிய நிகரற்ற சேவை இராணுவத்தால் கவனிக்கப்பட்டு வந்தது. பெர்டில்லாவின் இத்தகைய அர்ப்பணிப்புமிக்க சேவைகள் உள்ளூரில் உள்ள ஒரு இராணுவ மருத்துவமனை நிர்வாகத்தின் கவனத்தை ஈர்த்தது. தொடர் பணி காரணத்தால் தனது உடல்நிலை மோசமான நிலையில் ஏற்கனவே பல ஆண்டுகளாக அவரது உடலில் இருந்த ஒரு கட்டியானது மேலும் முற்றி அறுவை சிகிச்சை வரை கொண்டு போனது. நடந்த அறுவை சிகிச்சையில் இவர் பிழைக்கவில்லை. 1922ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி 34 வயதான அருள் சகோதரி மரியா பெர்டில்லா போஸ்கார்டின் மரித்தார். இவ்வாறு தனது விடாமுயற்சியாலும் சேவையினாலும் கடவுளுக்கு உகந்த வாழ்க்கையை வாழ்ந்த இப்புனிதரை கொண்டாடும் நாம் இவரைப்போல் நாமும் இயலாத காரியத்தையும் நமது விடாமுயற்சியால் இறைவனின் ஆசியோடு சாதித்து இறைவனுக்கு உகந்த வாழ்க்கையை வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.